வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழன் சேனல். இன்றைய சிந்தனை தொடரில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சாமி யார், யார் சாமி, யார் சாமியார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நாட்டில் வந்து போலிச்சாமியார்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த ரோட்டோரத்தில் பெட்டி கடைகள் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி, ரோட்டோர கடைகள் வந்து அதிகரிச்சுட்டே போகிற மாதிரி போலிச்சாமியார்கள் வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மனிதர்களுடைய அறியாமை, மூட நம்பிக்கை. இப்போ போலிச்சாமியார்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய லெவலில் டெய்லி நியூஸ் பார்த்தோம்னா போலிச்சாமியார் போலிச்சாமியார்னே வருது. இப்போ இது மனிதனுடைய அந்த அறியாமை, மூட நம்பிக்கை எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா மனிதருக்கு நம்பிக்கை உண்டு. அப்புறம் உலகத்தில் வந்து மனித சக்திக்கு மீறின ஒரு சக்தி உண்டு. அந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே காற்றாக இருக்கலாம், மழையாக இருக்கலாம், புயலாக இருக்கலாம், இதெல்லாம் மனிதனுக்கு மீறிய ஒரு சக்தி. அந்த சக்தியை தான் நம்ம வழிபடுறோம். இது வரைக்கும் உலகத்தில் யாரும் நான் சாமியை பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான சாட்சிகளோ எதுவுமே இல்லை. நான் ஞானத்தால் வந்து சாமியை பார்த்துருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கான எந்த சாட்சிகளும் இல்லை. அப்போ சாமி வந்து சகமாக வந்து மனிதர்கள்ட்ட வந்து நேராக தோன்ற மாட்டார். ஏன்னா அப்படி தோண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது சாமியை நம்ம வழி ஏற்றுக்கிட மாட்டோம். அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி வந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று செய்யச்சில அதை நம்ம வந்து நம்பிக்கையோடு ஏற்றுக்கிறோம். சிலர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாமிகள் பிடிக்கும், ஒவ்வொரு மதங்களில் இருப்பாங்க. அப்போது அந்த சாமி வந்து நம்பிக்கையோடு போய் ஒரு விஷயத்தில் நம்ம வேண்டுவோம், அந்த வேண்டின செயல் வந்து நடந்திருக்கும். அப்போ நடந்த உடனே நம்ம வந்து அதுலேருந்து அந்த சாமியை வழிபட ஆரம்பிச்சிருவோம். இல்லை நம்ம ஒரு சாமிகிட்ட வேண்டியிருப்போம். மனிதருக்கு மனிதர் சொல்ல முடியாத விஷயங்களை வந்து ஒரு தெய்வத்திட்ட சொல்லுவோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்திகிட்ட சொல்லச்சில அது ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு மன திருப்திக்கு ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்கும். அது நல்லதாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் நாள் கழித்து கூட நடக்கலாம். இது மனித நம்பிக்கையோட ஒரு சக்தி. ஆனால் இந்த மூட நம்பிக்கை பிடிச்சவங்க இருக்காங்கல்ல, இப்போ ஒரு போலிச்சாமியார் எப்படி உருவாரான்? போலிச்சாமியார் வந்து ரெண்டு டைப்பு. ஒன்று, பெற்றோர்களால் வந்து அடித்து விரட்டி விடப்பட்டு தர்மம் எடுத்து அப்படியே அந்த அந்த இதை மட்டும் சாப்பிட்டே கழித்து போகக்கூடியவங்க ஒருத்தர் இருப்பான். சிலவன் வந்து உலகத்தில் எல்லா பிரார்த்தனை வேலையும் அவன்கிட்ட தான் இருக்கும். ஆங்கிலம் சரளமாக பேசுவான், ஹிந்தி பேசுவான், அவன் உலகத்தில் உள்ள பொண்ணு பொருள் போதை எல்லாத்துக்கும் அடிமையாக இருப்பான். எல்லா விஷயமும் அவன் கற்றுட்டு ஊரை விட்டு அடித்து கடன்பட்டு துரத்தி விரட்டி விட்டுருப்பாங்க. வந்து எங்கிட்டாவது இடம் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் தாடியோடு வந்து ஏதோ ஒரு கோயில் குளத்தில் படுத்து கிடப்பான். அப்போ அந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க தர்மம் போட்டு சாப்பாடு கொடுத்து அவனை பண்ணச்சில அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவன் எல்லாத்துலேயும் அனுபவசாலியாக இருப்பான். உலகத்தில் ஏன்னா எல்லாத்துக்கும் அடிமையாக இருக்கான். எல்லா கெட்ட பழக்கங்கள் எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சிருப்பான். அப்போ கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றவங்ககிட்ட அப்போ சொல்லுவான், இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி ஒரு நல்ல சம்பவம் நடந்திருக்கும்னு இவனுடைய அனுபவங்களை வந்து சொல்லுவான். அப்போ அந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க, சார் சாமியார் சொன்னால் கரெக்டாக இருக்கே, இது எப்படி சாமி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா பொதுவாகவே கோயிலுக்கு வரக்கூடிய, ஏன்னா இதில் மூட நம்பிக்கை அதிகமாக அடிமையானவங்க வந்து பெண்கள் தான்.
இந்த 3 பிரச்சனைக்காக தான் கோயிலுக்கு அதிகமாக வருவாங்க. ஒன்று கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, இந்த பிரச்சனைக்காக வருவாங்க. ரெண்டாவது குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்காக வந்து வேண்டுறதுக்காக வருவாங்க. மூணாவது குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. இது மூணு தான் பெண்கள் வந்து அதிகமாக வந்து வேண்டிக்கிறதுக்காக வருவாங்க. இந்த 3 பாயிண்ட்ஸையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக சொல்ல ஆரம்பித்த உடனே இவங்களுக்கு வந்து சரி, இவங்க கேட்டுட்டு போனதோடு சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க போய் அவங்க சொந்த பந்தங்கள்கிட்ட, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட இந்த மாதிரி கோயிலுக்கு போனால் ஒரு சாமியார் வந்து நல்லா தெளிவாக கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு 4 பேரை கூப்பிட்டு வருவாங்க. அவங்க ஒரு ஆள் வந்தது 4 பேர் ஆவாங்க. அப்போ ஏற்கனவே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தர்மத்துக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவனுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா காணிக்கை வைப்பாங்க, தட்சணை வைப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த போலீஸ் சாமியார் என்ன செய்வான்னா, அந்த கோயிலுக்கு வர்றவங்கள கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். யார் வந்து அதிகமாக முறையிட்டுக்கிட்டே இருக்காங்க, வெள்ளி செவ்வாய் வராங்க, தொடர்ந்து கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டே இருக்கிறவங்கள பூரா அவன் லிஸ்ட் எடுத்துருவான், நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வரக்கூடிய ஆள்கிட்ட ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் சாமியாரை பார்க்குறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பக்கத்தில் ஒரு இடத்த வாங்குவான், அங்கே ஒரு ஆசிரமம் கட்டுவான். அப்புறம் குறி சொல்கிறேன், அருள்வாக்கு சொல்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்படியே செஞ்சு செஞ்சு கடைசியில் வந்து பொண்ணு, ஏன்னா எந்த சாமி இன்றைக்கி வந்து சாமிகள் உலகத்தில் வந்து நகை போட்டால் தான் தெரியல. நம்ம கற்பனையில் வந்து நம்ம சாமிகளுக்கு நகை போட்டு அலங்கரிக்கிறோம். ஆனால் எந்த சாமியும் நகை போட்ட மாதிரி தெரியல. இவன் அவ்வளோ நகைகளை அலங்காரம் பண்ணிக்கிட்டு நல்ல சுகபோகமான வாழ்க்கை, ஏசி பங்களா எல்லாம் கட்டி அறிவிப்பான். பொண்ணு மேலே ஆசை வரும், பொருள் மேலே ஆசை வரும், கடைசியில் பெண் மேலே ஆசை வந்துடும். பெண் மேலே ஆசை வந்தால் நான் சிசிகளை ஒரு 5-6 பேரை கூட வச்சுக்கிட்டு அவன் அடிக்கிற லூட்டி இருக்க அப்பாப்பா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில் ஏதாவது ஒரு நாள் வந்து சிக்கி போலிச்சாமியார் கைது அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த மாதிரி போலிச்சாமியார்கள் உருவாக்குறதுக்கு அதான் நம்ம தான் ஒரு முக்கியமான காரணமாயிரும். நிறைய சம்பவங்கள் வந்து நம்ம டெய்லி நியூஸில் பார்க்குறோம், எல்லாத்துலேயும் பார்க்குறோம். இருந்தும் நம்ம வந்து போலிச்சாமியார்கள் உருவாக்கிட்டே இருக்காங்க. நம்ம மூட நம்பிக்கை படைச்சவங்க ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறோம். அதான் மூட நம்பிக்கை படைத்த மூதேவிகளிடம் முப்பெரும் காட்சிகளாய் காட்சியளிக்கிறான் போலிச்சாமியார். அவன் போலி வேடம் என்னவென்று தெரியாமல் அவனை போற்றி பொன்னாடை போற்றி பொன் பொருள் வழங்கி அவனை போற்றுகின்றனர் இந்த பாழாப்போன மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சில கவிதைகளே இருக்குது. ஏன்னா போலிச்சாமியார் வந்து அவனை போலிச்சாமியாரினுடைய எல்லா தவறுக்கும் நம்ம மனிதர்களாகிய நம்மளுடைய மூட நம்பிக்கை தான் காரணம். ஸோ அதனால் பெண்கள் வந்து தயவுசெய்து போலிச்சாமியாரை நம்பி எந்தவித சம்பவங்களையும் ஈடுபட வேண்டாம். சாமி என்பவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியாக இருக்கும் பொழுது தான் அது சாமியாக நம்மளுக்கு பிரதிபலிப்பார். கண்ணுக்கு தெரிஞ்சு எவன் ஒருவன் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறானோ அது எல்லாமே போலிச்சாமியாராக இருப்பான் என்ற சிந்தனையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.